வீட்டில் காய்கறி விரும்பி சாப்பிடாதவங்க கூட கல்யாண வீட்டுக்கு போனால் காய்கறியை நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அங்கே வைக்கிற காய்கறி எல்லாம் வீட்டில் வைக்கிறத விட கொஞ்சம் வித்தியாசமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இன்றைக்கி நம்ம அதே மாதிரி அவரைக்காய் வச்சு கல்யாண வீட்டை avarakkai parupu usuli எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். avarakkai parupu usuli பண்ணுறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் அரை ஸ்பூன் சோம்பு போட்டுக்கணும். ரெண்டு காஞ்ச மிளகா, ரெண்டு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு அஞ்சாறு பல்லு பூண்டு போட்டுக்கணும். லேசாக தண்ணி ஊற்றி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கணும். இது மாதிரி அரைச்சி எடுத்துட்டு இதில் ஒரு அரை ஸ்பூன் மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த மிக்சி ஜாரில் கால் டம்ளர் கடலப்பருப்பு ஊற வச்சு வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கலாம். இந்த கடலப்பருப்புக்கு தேவையான கால் ஸ்பூன் உப்பு போட்டுக்கணும். கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, ஒரு இனுக்கு கருவேப்பிலை. இதை கொர கொரன்னு அடமாவு பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கணும். இந்த மாதிரி பதத்துக்கு கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ அடுப்பில் தோசைக்கல் போட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மாவை நம்ம ஒரே அடையாக தட்டிக்கலாம். தேவைப்பட்டால் வேகிறதுக்காக சுற்றிலும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது ஒரு அரை வேக்காடு வெந்தால் போதும், திருப்பி விட்டுடலாம். இது வெந்ததும் எடுத்து ஒரு ஓரமாக வச்சுட்டு அடுப்பில் ஒரு கடாய் போட்டுக்குங்க. இப்போ இதில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கணும். எண்ணெய் சூடானதும் அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, ஒரு பச்சை மிளகாயை பொடியாக கட் பண்ணி போட்டுக்கணும். கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு வெங்காயமும் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கணும். வெங்காயம் வதங்கினதும் நம்ம எடுத்து வச்சுருக்கிற மசாலாவை போட்டுக்குங்க. இதை மாதிரி நம்ம எடுத்து வச்சுருந்து போடக்குள்ள இன்னும் கொஞ்சம் நல்லா வாசனையாக இருக்கும். கால் கிலோ அவரைக்காவை இதை மாதிரி கட் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் நம்ம கடாயில் சேர்த்துக்கலாம்.
இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள், இந்த காய்க்கு தேவையான அரை ஸ்பூன் கல் உப்பு போட்டுக்கலாம். கால் ஸ்பூன் பெருங்காயத்தூள், கொஞ்சமாக தண்ணி தெளித்து ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கணும். காய் வெந்துக்கிட்டே இருக்கட்டும். இந்த அடையை நம்ம நல்லா உதிர்த்து விட்டுக்கலாம். நல்லா தூளாக உதிர்த்து விட்டுக்குங்க. அப்படி இல்லைன்னா மிக்சியில் போட்டு லைட்டாக ஒரு பல்ஸ் அடித்து எடுத்துக்கோங்க. காய் ஒரு மூணு நிமிஷத்துக்கு வெந்ததும் நம்ம உதிர்த்து வச்சுருக்கிற கடலப்பருப்பை இதில் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு துருவின தேங்காய் போட்டுக்கணும். கொஞ்சமாக கொத்தமல்லி தழை போட்டுக்கணும். இது எல்லாத்தையும் நல்லா கிண்டி விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வேகட்டும். பாருங்கள், கல்யாண வீட்டு ஸ்டைலில் avarakkai parupu usuli ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி கல்யாண வீட்டு ஸ்டைலில் ட்ரை பண்ணி பாருங்கள். அம்மாஸ் குட்டி கிச்சனுக்கு லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.